முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள். விளாத்திகுளம் டிப்போல இருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு கவிழ்ந்துருச்சு. மாவிலோடையிலிருந்து வரும்போது திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா கரசக்குளத்துக்கிட்ட விழுந்துருச்சு. விளாத்திகுளம் டிப்போல வந்து உதிரி பாகங்கள் சரியான ப- பராமரிப்பு இல்லை. பஸ்ஸுகளை வந்து கம்பியை கட்டியும் கயிறை கட்டியும் இழுத்துட்டு போற அளவுக்கு இருக்கு. டயரு பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரி இருக்குது. அந்த பலூன் வந்து எப்போ ஒரு முள்ளு குத்துனாலோ கல்லு குத்துனாலோ உடஞ்சு போயிரும் போல இருக்கு. நீங்க சென்னையில வந்து கார் ரேஸ் நடத்துறீங்க, நீங்க விமான சாகசம்னு மத்திய கவர்மெண்ட் உங்களுடைய துணையோட நடத்துது. ஆனா அதெல்லாம் செய்யற நீங்க இங்க டெய்லி பஸ்ல பயணிக்கிற மக்கள் பூராமே இங்க விளாத்திகுளம் டிப்போல இருந்து போற பஸ்ஸுகள் அனைத்துலயும் விமான சாகசத்துல போற மாதிரியே தான் மக்கள் பூரா பயணிக்கிறாங்களே தவிர, நீங்க உடனடியாக உதிரி பாகங்கள் அந்த டிப்போவுக்கு நல்லபடியா வழங்கி அந்த பஸ்ஸுகளை வந்து பராமரிக்கணும். இரும்பு கடைக்கு போற வண்டியை தான் இங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க ஐயா. நீங்க தயவு செஞ்சு இந்த பஸ் டிப்போக்கு பஸ்ஸுகள் புது பஸ்ஸுகளோ இல்ல நல்லா ரிப்பேர் பண்ற அளவுக்கோ பொருட்களை கொடுத்து நல்ல ஒரு தரமான பஸ்ஸுகளை இயக்க மாதிரி நிறைய வழித்தடங்களுக்கு போன பஸ்ஸுகளை பூரா நிறுத்திட்டாங்க. இந்த வழித்தடங்களுக்கு அஞ்சாறு வழித்தடங்களை நிறுத்தின பஸ்ஸுகளை மறுபடியும் இது புதுப்பிக்கணும். இந்த கிளை மேலாளர் அவர்கள் இந்த பிரைவேட் பஸ்ஸுகளுக்கு சாதகமாகவே வேலை செய்யறாரே தவிர இந்த வருமானம் ஈட்டக்கூடிய அளவுக்கு இந்த கிளை மேலாளர் இல்லை. ஆனா அந்த கிளை மேலாளரை உடனடியாக இடமாற்றம் செஞ்சுட்டு வேற ஒரு கிளை மேலாளரை போட்டு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கிளை மேலாளரை உருவாக்கி இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மேலான கவனத்திற்கு இது கொண்டு போகணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த டிப்போவுக்கு நல்ல தரமான பஸ்ஸுகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறேன். என் பேரு பெருமாள் சாமி.